தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் சார்பாக அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது வழிகாட்டு நடைமுறைகள் வெளியிடப்பட்டுள்ளது அதை பத்தி நம்ம தெளிவா பார்க்கலாம் தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் புகையில்லா போகி பண்டிகை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புகையில்லா போகி பண்டிகையை கொண்டாட பொதுமக்களுக்கு வேண்டுகோள் நமது முன்னோர்கள் பொங்கல் திருநாளுக்கு முன் பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்ற அடிப்படையில் போகி பண்டிகையினை கொண்டாடி வந்துள்ளனர் இருந்து தயாரிக்கப்பட்ட பழைய பொருட்களை தீயிட்டு கொளுத்தி வந்துள்ளனர் இச்செய்கையால் காற்று மாசுபடாமல் சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு இல்லாமல் இருந்து வந்துள்ளது ஆனால் இன்றைய சூழலை எடுத்துக்கொண்டால் தற்பொழுது போகி பண்டிகையின் பொழுது பழைய பொருட்களான பிளாஸ்டிக் செயற்கை இலைகளால் தயாரிக்கப்பட்ட துணிகள் ரப்பர் பொருட்கள் பழைய டயர் மற்றும் டியூப் காகிதம் ரசாயனம் கலந்த பொருட்கள் போன்றவற்றை எரிப்பதால் காற்று மாசுபாடு ஏற்படும் தோடு பூகி என்று எரிக்கப்படும் பொருட்களால் ஏற்படும் கடந்த புகையின் காரணமாக விமானங்கள் வருகை மற்றும் புறப்பாடுகளில் தாமதம் ஏற்படுகிறது சென்னை நகரில் பூகி என்று எரிக்கப்படும் வாகன ஓட்டிகளுக்கு மிகுந்த சிரமங்கள் ஏற்படுவதோடு விபத்துகளுக்கும் காரணமாக உள்ளது பழைய பிளாஸ்டிக் பொருட்கள் டயர் மற்றும் டியூப் போன்றவற்றை எரிப்பதால் வெளிப்படும் நச்சு வாயுக்களால் மூச்சுத் துணறல் கண் எரிச்சல் போன்ற நோய்களால் பொதுமக்களுக்கு பெரிதும் பாதிப்பு ஏற்படுகிறது இத்தகைய செயல்கள் பொதுமக்களிடம் விழிப்புணர்வு இல்லாமையால் ஏற்பட்டு வந்தது இதனை தவிர்க்க தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் கடந்த இருபது ஆண்டுகளாக போகி பண்டிகைக்கு முன் பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் விழிப்புணர்வு பிரச்சாரத்தை தொடர்ந்து நடத்தி வருகின்றது இதன் காரணமாக கடந்த வருடங்களில் பழைய ரப்பர் பொருட்கள் பிளாஸ்டிக் பொருட்கள் மற்றும் டயர் போன்றவற்றை எரிப்பது பெரும்பாலும் குறைந்துள்ளது மேலும் போகி பண்டிகையின் போது சென்னை மாநகரத்தின் சுற்றுச்சூழல் காற்றின் தரத்தினை கண்காணிப்பு செய்யும் பொருட்டு வாரியம் போகி பண்டிகையின் முந்தைய நாள் மற்றும் போகி பண்டிகை நாளிலும் பதினைந்து இடங்களில் இருபத்தி நான்கு மணி நேரமும் காற்றின் தரத்தினை கண்காணிக்க காற்று மாதிரி சேகரிப்பு செய்து ஆய்வு செய்வதற்கு ஏற்பாடு செய்துள்ளது மேலும் காற்றின் தர அளவும் வாரிய இணையதளத்தில் வெளியிடப்படும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சுற்றுச்சூழல் மாசு உள்ளிட்ட பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் சென்னை மாநகரம் மற்றும் அனைத்து மாவட்டங்களிலும் விழிப்புணர்வு பிரச்சாரம் செய்வதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது எனவே இவ்வாறு பொதுமக்கள் அனைவரும் பிளாஸ்டிக் டயர் டியூப் கொண்டவற்றை எரிக்காமல் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் வகையில் போகி பண்டிகையினை கொண்டாடுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார் இவ்வாறு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் சார்பாக செய்திக்குறிப்பில் வெளியிடப்பட்டுள்ளது ஆகவே பொதுமக்கள் அனைவரும் போகி பண்டிகையின் போது பழைய பிளாஸ்டிக் டயர் மற்றும் டியூப் போன்றவற்றை எரிக்காமல் இயற்கையாக போகி பண்டிகையை கொண்டாடி மகிழமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் ஓகே நண்பர்களே இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மனித சேவை சேனல சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானே பிரஸ் பண்ணுங்க அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்